கல்வியை போன்றே மருத்துவமும் இந்த சமூகத்தின் அனைத்து பகுதியினரும் சென்று சேர வேண்டும். அனைவருக்கும் அனைத்தும் எல்லாருக்கும் எல்லாமும் என்கின்ற திராவிட மாடல் ஆட்சியின்படி இன்றைக்கு மருத்துவத்துறையில் மிகப்பெரிய சாதனையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான இந்த தமிழக அரசுக்கு ஒரு பரிசு ஒன்று ஐநா சபை தந்தது. இந்தியாவின் வரலாற்றில் முதன்முறையாக ஒரு துறைக்கு ஐநா விருது வழங்கப்பட்டது என்பது கடந்த ஆண்டுதான். அந்த விருது எதற்காக தரப்பட்டது என்றால், இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த மகத்தான திட்டத்தின் மூலம் வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கும் இந்த மகத்தான திட்டத்தின் வெற்றி பாராட்டி ஐநா மன்றம் விருது ஒன்றை அறிவித்தது. அந்த விருது United Nations Inter Agency Task Force Award என்கின்ற அந்த விருது.
அனைவருக்கும் காலை இனிய காலை வணக்கம். Ladies and gentlemen, distinguished guests, SIMS doctors and staff, and all our partners in healthcare, we welcome you all today. இந்திய சுகாதாரத்துறையில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமையுள்ள இந்த வரலாற்று சிறப்புமிக தருணத்தை கொண்டது இன்று நாம் அனைவரும் sims மருத்துவமனையில் ஒன்று கூடியுள்ளோம். SIMS Hello Doctor Wheels Health on Wheels is India's first twenty-four into seven digital medical bus dedicated to bringing world-class healthcare with rural outreach. இந்த பஸ் என்னது? இது ஒரு சாதாரணமாக பஸ் கிடையாது. It is a mini hospital. From E C G machines to point of care blood testing to high speed teleconsultation link, இது எல்லாமே இந்த பஸ்ல இருக்கு. கிராமத்துல இருக்கிற ஒரு பேஷண்ட்டுக்கும் ஒரு சிட்டில இருக்கிற ஒரு டாக்டருக்கும் கனெக்ட் பண்ண போறது ரியல் டைமா இந்த பஸ்.
எங்களுடன் இன்று முதன்மை விருந்தினராக தமிழ்நாடு அரசு மாண்புமிகு சுகாதாரம் மற்றும் மருத்துவ கல்வித்துறை அமைச்சர் திரு Ma Subramanian அவர்கள் கலந்து கொண்டிருப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. அத்துடன் இன்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் எங்கள் மாண்புமிகு சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் வரவேற்கிறோம். Please join me in welcoming Thirumathi Thamizhachi Thangapandian, Member of Parliament, South Chennai Constituency, Thiru A M V Prabhakara Raja, M L A, Virugambakkam Constituency, Thiru J. Karunanidhi, M L A, T Nagar Constituency, Chairman, Honorable Chairman, Doctor Ravi Pachamuthu, S R M Group, and Doctor Raju Sivasamy, Vice President, SIMS Hospital. To begin our proceedings, I request our leadership to formally welcome our guests. I request Doctor Raju Sivasamy to felicitate our M L A, Thiru A M V Prabhakara Raja. I now request Doctor Raju sir to felicitate our M L A, Thiru Karunanidhi. I again request Doctor Raju Sivasamy to felicitate our M P, Tirumati Thamizhachi Thangapandian. Thank you, sir. I now invite our chairman, Honorable Doctor Ravi Pachamuthu, sir, to felicitate our Honorable Minister, Thiru Ma Subramanian.
Thank you, sir. Finally, I invite Doctor Vikram, Chief Operating Officer.
காலை வணக்கம். இன்று sims மருத்துவமனையில் கிராமப்புற சமூக மக்களுக்கு அத்தியாவசியமான மற்றும் முழுமையான மருத்துவ சேவைகளை வழங்கும் சிறந்த நோக்கத்தோடு முதல் முறையாக இந்த மருத்துவ பேருந்தை sims ஹலோ டாக்டர் அங்கத்தின் கீழ் ஹெல்த் ஆன் வீல்ஸ் என்ற பெயரில் sims மருத்துவமனை தொடங்க உள்ளது. இதற்கு தலைமை தாங்கி தொடங்க வைத்து வந்துள்ள தமிழ்நாட்டின் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திருவாளர் Ma Subramanian அவர்களையும் மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்துள்ள தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி Tamilisai Thangapandian அவர்களையும் மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்துள்ள விருகம்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபா ராஜா அவர்களையும் மற்றும் எம்எல்ஏ கருணாநிதி அவர்களையும் எங்களுடைய எஸ்ஆர்எம் குழுமத்தின் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இங்குள்ள மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், தொலை தொலைக்காட்சி செய்தியாளர்கள், பணியாளர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த சேவையை மக்களுக்கு கொண்டு சேருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மருத்துவ ஹெல்த் ஆன் வீல்ஸ் மருத்துவ பஸ்ஸில் இருப்பது வந்து ஒரு நோயாளியை பதிவு செய்தல், மருத்துவ ஆலோசனை மற்றும் நோய் கண்டறிதல், மேல் சிகிச்சை பரிந்துரை, டெலிகன்சல்டேஷன் மூலம் தொடர்பு கொள்ள முடிய வசதிகள் அனைத்தும் இருக்கிறது. இங்கு இசிஜி, எக்ஸ்ரே மற்றும் இரத்த பரிசோதனை, அதாவது ஸ்பாட் டெஸ்ட் என்று உடனே டயக்னோஸ் பண்ண முடியும். அதுமல்லாமல் பிசியோதெரபி, டயட்டிஷியன் சர்வீஸும் அவைலபிள் இங்கே இருக்கிறது. இதில் நோய் தடுப்பு, மருத்துவம் மற்றும் நல்வாழ்வு அதிகம் கவனம் செலுத்தும் sims ஹலோ டாக்டர் இங்கு வந்து வேக்சினையும், அதாவது தடுப்பூசி மருந்து வசதிகள் உள்ளது. இதன் செயல்பாட்டின் ஒரு பகுதியாக sims டாக்டர் மருத்துவ பேருந்து தொழிற்சாலைகள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கிராமப்புறங்களில் சென்று தேவையான மருத்துவ பரிசோதனை செய்து முகாம் நடத்த உள்ளார்கள். இது ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று அவர்களுக்கு தேவையான சேவையை செய்ய வேண்டியது எங்களுடைய தலைவர் எஸ்ஆர்எம் குழுமத்தின் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து எண்ணம், அவருடைய தொலைநோக்கு பார்வை இன்று நினைவாகிறது என்று கூறிக்கொண்டு இங்கு வந்திருந்த அனைவரையும் வணக்கம் வணக்கம் என்று கூறி.
கல்வியை போன்றே மருத்துவமும் இந்த சமூகத்தின் அனைத்து பகுதியினரும் சென்று சேர வேண்டும். அனைவருக்கும் அனைத்தும் எல்லாருக்கும் எல்லாமும் என்கின்ற திராவிட மாடல் ஆட்சியின்படி இன்றைக்கு மருத்துவத்துறையில் மிகப்பெரிய சாதனையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். இந்த நாள் மிக முக்கியமான இனிமையான நாள். மருத்துவத்துறையில் மட்டுமல்ல, சமூகத்திலே அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கின்ற நம்முடைய நல்லாட்சியின் வழியில் இன்றைக்கு ஒரு தனியார் மருத்துவமனையும் இணைந்து Service on wheels, SIMS on wheels, hello SIMS, health on wheels என்கின்ற மிகப்பெரிய நடமாடும் மருத்துவ சேவை ஊர்தியை துவங்கி வைக்கின்ற ஒரு அருமையான நாள் இந்த நாள். SIMS என்கின்ற இந்த குழுமம் எனக்கு தெரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே ஒரு பிரைமரி கல்வி நிலையமாக ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு மிகப்பெரிய விருட்சமாக மருத்துவ சேவையிலும் கல்வி சேவையிலும் வளர்ந்திருக்கின்றது. சொல்லப்போனால் முதல் ரொபாட்டிக் நீ சர்ஜரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் செய்த பெருமை இந்த மருத்துவமனைக்குத்தான் சாரும். இப்படி சொல்லக்கூடிய பல முக்கியமான சேவைகளை, மைல்கல்களை அந்த துறையிலே நிகழ்த்தி இருக்கின்ற இந்த சேவை நிறுவனம் இன்றைக்கு இதனை ஏன் அறிமுகப்படுத்தி இருக்கிறது, எதற்காக என்று மிக அழகாக தெளிவாக டாக்டர் பச்சமுத்து அவர்கள் என்னிடம் விளக்கி கொண்டிருந்தார். மருத்துவம் எட்டாக்கனி என்கின்ற நிலையை மாற்றி இன்றைக்கு இந்த மருத்துவமும் சுகாதாரமும் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதிலே இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை மிக முன் உதாரணமான மாநிலமாக மாற்றி காட்டிக் கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பாக கூட கிண்டியிலே ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அமைச்சர் அவர்கள் வந்திருக்கின்றார். என்ன நிகழ்ச்சி அண்ணன் என்று அவரிடம் அதை கேட்ட பொழுது மிக நெகிழ்வான ஒரு விஷயத்தை நம்மிடையே பகிர்ந்து கொண்டார். தூய்மை பணியாளர்கள், மருத்துவமனையிலே பணியாற்றுகின்ற தூய்மை பணியாளர்கள் மகப்பேறு முடிந்தவுடன் அந்த இடத்தை சுத்தப்படுத்துகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக வெறும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் அளவிலேயே சம்பளம் இருந்து வந்த நிலையில் இன்றைக்கு அமைச்சராக அந்த துறையினுடைய கோரிக்கையை நிறைவேற்றிவிட்டு அந்த பணியாளர்களுக்கெல்லாம் எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல் ஊதியம் அளிக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பை வெளியிட்டு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கனவை, அதாவது அனைத்து சமூகத்தினரும் அதிலே வேலை பார்ப்பவர்களும் சரி பயனடைபவர்களும் சரி மிக சரிசமமாக அதிலே பயனாளிகளாக இருக்க வேண்டும் என்ற ஒன்றை நிறைவேற்றி வந்திருக்கின்றார். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது மிக சரியாக அவர் இந்த மருத்துவ சேவை ஊர்தியை துவக்கி வைப்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும். இந்த wheel, service on wheels or health on wheels என்பது எட்டாக்கனியாக இருக்கின்ற மருத்துவ சேவையை கிராமப்புற மக்களுக்கும் கொண்டு சென்று சேர்க்கின்ற வேலையை செய்யும் என்பது கூடுதல் மகிழ்ச்சி. அதற்காக சேர்மன் அவர்களுக்கும் இந்த மருத்துவமனையை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எத்தனை வசதிகள் அதிலே உள்ளடங்கி இருக்கிறது என்று கேட்டு நான் மலைத்து போனேன். அதிலேயே நீங்கள் உங்களுடைய ஆரம்ப கட்ட பரிசோதனைகளை செய்து கொள்ளலாம், தடுப்பூசிகளை போட்டுக் கொள்ளலாம். மிக முக்கியமான நோக்கமாக சேர்மன் அவர்கள் என்னிடம் பகிர்ந்து கொண்டது, மருத்துவமனைக்கு சென்றுதான் மருத்துவ சேவையை பெற வேண்டும் என்கின்ற கட்டாயம் இனி இல்லை.
மருத்துவமனை சேவை என்பது உங்கள் இல்லங்களில் உங்களை தேடி வரும். நினைத்து பாருங்கள், மருத்துவமனைக்கு செல்ல இயலாத முதியவர்கள், யாரையாவது துணைக்கு அழைத்துக் கொண்டுதான் செல்ல வேண்டும் என்ற நிலையிலே இருக்கின்ற அடுக்ககத்திலே குடியிருக்கின்றவர்கள், இவர்கள் அத்தனை பேருக்கும் இது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம் என்று அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கின்ற வசதிகள் இருக்கின்றன. அவர் சொன்னார், இந்த உலகிலே இருக்கின்ற எந்த மூலையில் இருக்கின்ற மருத்துவரோடும் நீங்கள் வீடியோ சாட் செய்கின்ற, உடனடியாக அவர்களுடைய சேவையை பெறுகின்ற வசதியும் இந்த ஊர்தியிலே இருக்கின்றது என்று சொன்னார். அந்த வகையிலே இது மருத்துவத்துறையிலே மிகப்பெரிய புரட்சி என்று நான் கருதுகின்றேன். அந்த புரட்சியான சேவையை வெறும் நகரத்திலே இருக்கின்றவர்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவிலே இருக்கின்ற முதுகெலும்பான கிராமப்புற மக்களுக்கும் இதனை கொண்டு சென்று சேர்ப்பது என்பது ஏற்கனவே நீங்கள் அறிவீர்கள். அனைத்து மெட்ரோ ஸ்டேஷனிலும் நம்முடைய சிம்ஸினுடைய பார்மசிஸ் இருக்கின்றது, மருத்துவ சேவை இருக்கின்றது என்று மேலும் கூடுதல் வசதிகளோடு hello SIMS doctor the health on wheels என்கின்ற இந்த அற்புதமான ஒரு மருத்துவ சேவையை அவர்கள் இன்றைக்கு தொடங்கி வைத்திருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். திராவிட மாடல் ஆட்சி வெறும் அரசாங்கத்தினுடைய அந்த ஒரு பொறுப்பாக மட்டும் இல்லாமல் தனியார் மருத்துவமனைகளும் அந்த நோக்கத்தோடு அதிலே பங்கு பெற்று பயணிப்பது என்பது கூடுதல் மகிழ்ச்சி. மருத்துவமனை ஊழியர்களுக்கும் மருத்துவமனையில் பணிபுரிகின்ற மருத்துவர்களுக்கும் இந்த அருமையான முயற்சியை முன்னெடுத்த சேர்மன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
மருத்துவமனையில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவர் பெருமக்களே, மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிராமப்புற சமூக மக்களுக்கு மருத்துவ சேவையை வழங்குவதற்கு இந்தியாவில் முதல் முயற்சியாக இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவ பேருந்து சேவையை அறிமுகப்படுத்தும் இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சி SIMS hello doctor health health on wheels என்கின்ற பெயரில் இப்போது புதிதாக தொடங்குவதை உண்மையில் நான் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியோடு இதை தொடங்கி வைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் திங்களில் நானும் பெருமதிப்புக்குரிய திரு ரவி பச்சமுத்து அவர்களும் ஒரு புதிய திட்டம் ஒன்றினை இந்த மருத்துவமனையில் தொடங்கி வைத்தோம். ஹலோ டாக்டர் என்கின்ற வகையில் வீடுகளில் இருப்பவர்கள் டாக்டரோடு தொலைபேசியில் பேசி அவர்களுடைய மருத்துவ சேவையை நேரடியாக பெறுவதற்குரிய ஒரு திட்டம் அன்றைக்கு தொடங்கப்பட்டது. நான் வந்தவுடன் பெருமதிப்பிற்குரிய திரு ரவி பச்சமுத்து அவர்களிடத்தில் இதுவரை கடந்த மூன்றாண்டுகளில் எவ்வளவு பேர் அதில் பயன்பெற்றிருப்பார்கள் என்று கேட்டேன். ஒரு லட்சம் பேர் அளவுக்கு ஹலோ டாக்டர் திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்றார்கள். எனவே இது ஒரு மிக சிறந்த திட்டம். பொதுவாக இன்றைக்கு தொற்றா நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய தொற்றா நோய்களின் பாதிப்பு உலகை அச்சுறுத்தி வருவதை அனைவருமே நன்றாக அறிவோம்.
மிகப்பெரிய அளவிலான இறப்புகள் அனைத்துமே தொற்றா நோய்களினால் ஏற்படுபவைகள் தான். தொற்று நோய்கள், இந்த கொரோனா போன்ற பேரிடர்கள் வரும் காலங்களில் எப்போதாவது பாதிப்பை உண்டு பண்ணி செல்லு சென்றுவிடும். ஆனால் தொற்றா நோய்களினால் ஏற்படுகிற பாதிப்புகள் என்பது தொடர்ச்சியாக நாள்தோறும் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி இந்த தொற்றா நோய் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு என்கின்ற வகையில் diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற ஐந்து வகை நோய் பாதிப்புகளுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்ப்பது என்கின்ற ஒரு திட்டத்தை கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளியில் தொடங்கி வைத்தார்கள். இப்படி தொடங்கி வைக்கிற போது மாண்புமிகு முதல்வர் சொன்னது, முதல் பயனாளிக்கு இன்றைக்கு மருந்து பெட்டகத்தை தந்திருக்கிறேன், மிக விரைவில் ஒரு கோடி பயனாளர்களை இந்த திட்டம் சென்றடைய வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் என்றார்கள். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய விருப்பம் ஒரு கோடி என்கின்ற வகையில் அந்த திட்டம் தொடங்கப்பட்டு இப்பொழுது இரண்டரை கோடியை அந்த திட்டம் திட்டத்தின் மூலம் மக்கள் இரண்டரை கோடி பேர் இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை பயன்பெற்றிருக்கிறார்கள். ரிப்பீட்டட் சர்வீஸ் என்கின்ற வகையில் ஒரு ஐந்து கோடி அளவில் மக்களுக்கான சேவை வழங்கப்பட்டிருக்கிறது அரசின் சார்பில் என்றாலும் இரண்டரை கோடிக்கும் மேலானவர்கள் இன்றைக்கு அந்த திட்டத்தின் வாயிலாக நான் ஏற்கனவே சொன்ன தொற்றா நோய் பாதிப்புகளுக்கு இன்றைக்கு தீர்வு கண்டு வருகிறார்கள். அதனால்தான் கடந்த ஆண்டு ஐநா சபையின் மூலம் ஒரு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான இந்த தமிழக அரசுக்கு ஒரு பரிசு ஒன்று ஐநா சபை தந்தது. இந்தியாவின் வரலாற்றில் முதன்முறையாக ஒரு துறைக்கு ஐநா விருது வழங்கப்பட்டது என்பது கடந்த ஆண்டுதான். அந்த விருது எதற்காக தரப்பட்டது என்றால், இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த மகத்தான திட்டத்தின் மூலம் வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கும் இந்த மகத்தான திட்டத்தின் வெற்றி பாராட்டி ஐநா மன்றம் விருது ஒன்றை அறிவித்தது. அந்த விருது United Nations Inter Agency Task Force Award என்கின்ற அந்த விருது ஐநா மன்றத்தின் மூலம் தமிழக அரசுக்கு வழங்கப்பட்டது. இதை நான் சொல்வதற்கு காரணம், அரசு மட்டும் இந்த பணியில் முழுமையாக ஈடுபட்டிருக்கிறது என்றாலும் தனியார் மருத்துவ சேவைகளும் ஒருங்கிணைந்து செய்யும் பட்சத்தில் முழுமையான மருத்துவ சேவையினால் தமிழ்நாட்டின் மக்கள் இன்றைக்கு உலகில் பாதுகாப்பான இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து இன்றைக்கு மருத்துவம் பார்ப்பதற்கு மருத்துவ சுற்றுலா என்கின்ற வகையில் இந்தியாவுக்கு வரத் தொடங்கி இந்தியாவுக்கு வந்து கொண்டிருப்பவர்களில் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவின் சுற்றுலாத்துறை அண்மையில் வெளியிட்ட செய்தி குறிப்பொன்று, இந்தியா முழுமைக்கும் வருகிற வெளிநாடுகளில் இருந்து வருகிற மருத்துவ சுற்றுலா பயணிகளில் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே செல்லுகிறார்கள் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் sims போன்ற மருத்துவமனைகளுக்கு தமிழ்நாட்டில் புகழ்பெற்று விளங்கிக் கொண்டிருக்கிற மருத்துவ மருத்துவ கட்டமைப்புகளை தேடி இன்றைக்கு உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து ஆண்டொன்றுக்கு பதினைந்து லட்சம் பேர் இன்றைக்கு வெளிநாடுகளில் இருந்து வருகிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இதுவே ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு சிகிச்சைக்கு சென்றது என்கின்ற நிலை மாறி வெளிநாடுகளில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டிற்கு மருத்துவ தேவைக்காகவும் மருத்துவ சேவைக்காகவும் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இது போன்ற மிகப்பெரிய மருத்துவ கட்டமைப்புகள் இன்றைக்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இன்றைக்கு SIMS hello doctor health on wheels என்கின்ற இந்த மருத்துவ சேவை இங்கே புதிதாக தொடங்கப்பட்டிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய தென்சென்னையின் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி Tamilisai Thangapandian அவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல இந்த சேவை என்பது இந்த வாகனத்திலேயே நோயாளிகள் பதிவு செய்யும் முறை இருக்கிறது, மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்படுகிறது, நோய் தன்மைகள் அறியும் வசதி இருக்கிறது, மேல் சிகிச்சைக்கான பரிந்துரைகள் உடனடியாக வழங்கப்படுகிறது, தொடர் சிகிச்சைகள் உடனடியாக காகிதமில்லா முறையில் டிஜிட்டல் வடிவில் தடையின்றி மேற்கொள்ளப்படுகிறது. நடமாடும் மருத்துவ பிரிப்பின் சிறப்பம்சங்களாக இன்னொரு கூடுதல் சிறப்பு, கிராமப்புற மக்கள் நகரங்களுக்கு நீண்ட தூர பயணம் அல்லது நீண்ட நேர காத்திருப்பு இல்லாமல் இந்த தரமான மருத்துவ சிகிச்சையை தாங்கள் வசிக்கின்ற இடங்களிலேயே பெற முடியும் என்கின்ற வகையில் இந்த பேருந்து ஒரு பெரிய அளவில் இன்றைக்கு சிறப்பு மருத்துவர்களுடன் நேரலையில் வீடியோ மற்றும் ஆலோசனைகளை பெறுகின்ற அந்த வாய்ப்பையும் வசதியையும் ஏற்படுத்தி தந்திருக்கிறது. இதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது, தடுப்பூசி சேவைகளை இன்றைக்கு கூடுதலாக்கிக் கொள்வது, ஆரம்ப கட்டங்களிலேயே உடல்நிலை அபாயங்களை கண்டறியும் முன்தடுப்பு பரிசோதனைகள் போன்றவைகள் இந்த வாகனத்தின் மூலம் கிடைக்கிறது. நோய் தடுப்பு மருத்துவம் மற்றும் நல்வாழ்வில் அதிக கவனம் செலுத்துகின்ற வகையில்தான் இன்றைக்கு sims ஹலோ டாக்டர் சேவை பிரிவு கிராமப்புறங்களிலும் மருத்துவ சேவை குறைவாக இருக்கும் பகுதிகளிலும் தொற்றா நோய்களை ஆரம்ப நிலைகளிலேயே கண்டறிய இது பெரிய அளவில் உதவியாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த மருத்துவமனை, இந்த sims நிர்வாகம் இந்த சிறந்த முன்னெடுப்பை செய்திருப்பதை உண்மையில் அரசின் சார்பில் பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்னொரு மகத்தான திட்டத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி வருகிறார்கள். நீங்கள் அறிவீர்கள், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற ஒரு திட்டம். அந்த திட்டத்தின்படி இன்றைக்கு தமிழ்நாட்டின் சாலைகளில் விபத்து நேர்கிற போது உடனடியாக அவர்களை அழைத்து பக்கத்திலே இருக்கிற மருத்துவமனைகளுக்கு கொண்டு வந்து அவர்களை சேர்த்து அவருடைய உயிர்களை காப்பாற்றும் அந்த முயற்சி இதுவரை நாலு லட்சம் உயிர்களை தமிழ்நாட்டில் காப்பாற்றி இருக்கிறது என்கின்ற அந்த மகிழ்ச்சி. இதிலும் ஒரு கூடுதலான விஷயம், அரசு மருத்துவமனைகள் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இந்த இன்னுயிர் காப்போம் திட்டத்திற்கான மருத்துவ சேவை இருக்கிறது. அதேபோல் தனியார் மருத்துவமனைகள் சிம்ஸை போல் நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மருத்துவமனைகளில் அந்த திட்டம் இன்றைக்கு பயன்பாட்டில் இருந்து வருகிறது. ஆக இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு தனியார் மருத்துவமனைகள் மற்றும் அரசு மருத்துவமனைகள் என்று எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு மருத்துவமனைகளில் அது பயன்பாட்டில் இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில்தான் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம், மருத்துவ காப்பீட்டு திட்டம் தனியார் மருத்துவமனைகளில் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு மருத்துவமனைகளில் இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கிறது. அரசு மருத்துவமனைகள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலும் தனியார் மருத்துவமனைகள் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்னிலும் இந்த முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டம் மிக சிறப்பான பயன்பாட்டில் இருந்து வருகிறது. ஆக இந்தியாவிலேயே காப்பீட்டு திட்டம் அதிக மருத்துவமனைகளில் பயன்படுத்தப்படுவது தமிழ்நாட்டில் தான். இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மருத்துவமனைகளில் அந்த திட்டம் பயன்பாட்டில் இருக்கிறது. இந்த அளவுக்கு இன்றைக்கு தனியார் மருத்துவ சேவையும் அரசு மருத்துவ சேவையும் ஒருங்கிணைந்து மிக சிறப்பான வகையில் தமிழக மக்களின் நலனை பாதுகாத்து வருகிறது. கடந்த ஆகஸ்ட் திங்கள் இரண்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒரு சிறப்புக்குரிய திட்டத்தை தொடங்கினார்கள். அந்த திட்டம் குறித்து நீங்கள் நன்றாக அறிவீர்கள். எப்படி இந்த வாகனத்தின் மூலம் ஒட்டுமொத்த மருத்துவ சேவைகளும் கிடைக்கிறதோ அதே போன்ற ஒரு மருத்துவ முகாம் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற பெயரில் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாநகராட்சியிலும், குறிப்பாக சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை பதினைந்து இடங்களிலும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஐந்து மாநகராட்சிகளில் தலா நான்கு என்கின்ற வகைகளிலும், பத்து லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பத்தொன்பது மாநகராட்சிகளில் தலா மூன்று என்கின்ற வகைகளிலும், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஒன்றியங்கள் ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் மூன்று என்கின்ற வகையிலும் இன்றைக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவித்து இதுவரை அந்த முகாம்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு அரசும் தனியார் மருத்துவ நிர்வாகங்களும் ஒருங்கிணைந்து மருத்துவ சேவையை வழங்கி வருகிற நிலையில் ஒரு கூடுதலான மருத்துவ சேவை என்கின்ற வகையிலும் ஒரு மகத்தான வகையில் பல்வேறு கிராமங்களுக்கும் சென்று தேவைப்படுகிற கிராமங்களுக்கு, பள்ளிகளுக்கு, கல்லூரிகளுக்கு சென்று மருத்துவ சேவை அளிப்பதற்குரிய ஒரு சிறந்த திட்டத்தை இன்றைக்கு SIMS hello doctor health on wheels என்கின்ற இந்த திட்டம் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், well began is half done என்று. அந்த வகையில் இந்த மருத்துவ சேவை மிக சிறப்பாக தொடங்கப்பட்டிருக்கிறது. நிச்சயம் இதனுடைய பயன் தமிழ்நாட்டின் மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் சென்றடையும் என்கின்ற நம்பிக்கையை தெரிவித்து இந்த மகத்தான சேவையை தமிழகத்திற்கு வழங்குவதற்கு முதன் முதலில் முன் வந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய ரவி பச்சைமுத்து அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. I now invite our Honorable Chairman, Doctor Ravi Pachamuthu, to address the gathering.
மாண்புமிகு அமைச்சர் திரு மாசு அவர்களே, இந்த விழாவிற்கு எங்கள் குடும்ப உறுப்பினர் வந்திருக்கக்கூடிய தென் சென்னை மாவட்ட எம்பி Tamilisai Thangapandian அவர்களே, இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய எம்எல்ஏ திரு ஜே பிரபாகரன் அவர்களே, திரு கருணாநிதி.